வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 13 ஏக்கரு குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான தரிசு நிலம். விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். நல்லா சமமாக இருக்குது. மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். எடுத்து ஒரு தோப்பாக்குறதுக்கு அருமையான இடம். குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் வந்தால் போதும். இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா கால்வாய், கடனாநதி டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி. இது வருஷத்தில் ஒரு 6 மாதம் இதில் தண்ணி வந்துகிட்டு இருக்கும். மொத்தமாக 13 ஏக்கரு. நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தென்காசி டு அம்பாசமுத்திரம் ரோட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஒரு சூப்பரான அருமையான இடம், குறைஞ்ச விலையில். பக்கத்தில் பாருங்க, ஃபுல்லாகவே தோப்புகள் இருக்குது. நீங்கள் எடுத்து ஒரு தோப்பாக்குறதுக்கு சூப்பரான இடம். இந்த இடத்துக்கு அப்படியே வட பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருக்குது. இந்த இடத்த ஒட்டியே வந்துடும். நல்ல சுத்தமான செம்மண் பூமி. எடுத்து என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். இந்த இடத்துலையும் ஒரு பனை மரங்களும் இருக்குது கொஞ்சம். சர்வேகளுக்கு அப்படி கிழக்கு பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா கேட்காங்க. கம்மி பண்ணி பேசலாம். தார் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோடு பாதை. இதுதான் பாதை, இந்த வழியாக தான் வரணும். திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் பக்கத்தில் ஒரு சூப்பரான லேண்டு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. பக்கத்தில் பாருங்க, ஃபுல்லாகவே தோட்டங்கள் இருக்குது. நன்றி, வணக்கம்.